திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கான தொகுதிகள் அடுத்தடுத்து அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் திரு ஜவாஹிருல்லா அறிவாலயத்தில் திரு ஸ்டாலினோடு பேசியிருந்தார். தற்போது அவர் தொலைபேசி வாயிலாக இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வாழ்க வளர்க.
நீங்க இப்போ திரு ஸ்டாலினோட சில நேரத்துக்கு முன்னாடி பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தீங்க. இந்த பேச்சுவார்த்தையில என்னென்ன விஷயங்கள் குறித்தெல்லாம் ஆலோசனை பண்ணீங்க?
சார், நாடாளுமன்ற தேர்தல் குறித்தான பேச்சுவார்த்தையாக தான் அது இருந்தது. சில செய்திகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். இன்று மாலை எங்களுடைய தலைமை நிர்வாக குழு கூட்டம் நடைபெறுகிறது. அதில் அது குறித்து பேசிட்டு நாங்கள் பிறகு என்ன தகவல் என்பதை செய்தியாளர்களுக்கு தெரிவிக்கிறோம்.
இப்போ மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலைப்பாடு தேர்தலில் களம் கண்டு போட்டியிட போறீங்களா, இல்ல பெரிய வேற ஏதாவது தோழமை கட்சிகளுக்கு வந்து நீங்க ஆதரவு தரக்கூடிய நிலைப்பாட்டில் இருக்கிறீங்களா சார்?
ஒரு அரசியல் கட்சி எப்போதுமே தேர்தலில் களம் காண்பதை தான் முக்கியமான பணியாக கருதும்.
அப்போ அந்த வகையில நீங்க வந்து இப்போ திமுக தலைவர் திரு ஸ்டாலின்ட்ட வந்து கூட்டணி தொடர்பா பேசியிருக்கிறீங்க. ஆதரவுங்கிற விஷயத்தை தாண்டி அவங்க கிட்ட தொகுதிகள் பத்தி ஏதாவது பேச முடிஞ்சது அந்த சமயத்துல?
அனைத்தையும் தான் பேசியிருக்கின்றோம்.
அதாவது அவசர நிர்வாக குழு கூட்டிட்டு நீங்க திரு ஸ்டாலினை சந்திச்சிருக்கிறீங்க, இதோட பின்னணி என்ன சார்?
இல்ல, தேர்தலை எதிர்கொள்வது குறித்தான வியூகங்களை அமைப்பதற்கு இருக்கக்கூடிய நிலவரங்களை ஆய்வு செய்து முடிவெடுப்பதற்காக வேண்டிதான் இந்த தலைமை நிர்வாக குழு கூட்டம்.
இப்ப வரைக்கும் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில திமுக தரப்புல இருந்து என்ன இசைவு உங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க சார்? நீங்க கேட்ட தொகுதிகள் வந்து கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிறாங்களா?
பல்வேறு விஷயங்களை அவங்க கருத்து பரிமாற்றம் பண்ணியிருக்கின்றோம். அது எல்லாவற்றையும் நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது.
முடிவு வந்து எப்போ உங்களுடைய இறுதியான முடிவு வெளியாகும்னு எதிர்பார்க்கலாம் சார்?
அது இன்று மாலை கூடக்கூடிய தலைமை நிர்வாக குழுவில் விவாதங்கள் நடைபெற்று அந்த அடிப்படையில் தான் நான் கருத்தை சொல்ல முடியும்.
அதாவது நீங்க உறுதிபட சொல்லியிருக்கிறீங்க, தேர்தலில் களம் காண்றது தான் எங்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. அதே மாதிரி நீங்க போய் பேச்சுவார்த்தையும் நடத்தி இருக்கிறீங்க. இப்போ உங்கள் தரப்புல பேசிட்டு மறுபடியும் வந்து கூட்டணிக்காக நீங்க திமுகவை மறுபடியும் அணுகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதானே?
நிச்சயமாக இருக்கு.
அதே மாதிரி நீங்க திமுக தரப்புல பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய இதே சமயத்துல இன்னொரு பக்கம் திரு டிடிவி தினகரனுடைய நீங்க பேச்சுவார்த்தை நடத்துறதாவும் ஒரு தகவல் வந்திருக்கு. அதை பத்தி உங்களுடைய தகவல்.
அது தவறாக பரப்பப்பட்டு வரக்கூடிய செய்தி.
அப்ப மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட மட்டும்தான் நீங்க இப்ப கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம்,
உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா சார் இருக்கு? ஒருவேளை திமுக தரப்புல இருந்து உங்களை கூட்டணிக்கு உங்க தோழமை கட்சியில் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து அவங்களோட கூட்டணிக்கு உடன்பட்டீங்கன்னா எத்தனை தொகுதிகளை கோர்றதுக்கான முடிவுல நீங்க இருக்கிறீங்க?
அது எல்லாம் எங்க நிர்வாக குழுவோட பேசிட்டாங்க சொல்ல முடியும்.
ஒருவேளை திமுக தரப்புல இருந்து உங்களுக்கு சீட் கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தாங்கன்னா நீங்க எந்த சின்னத்துல போட்டியிடுறதுக்கும் நீங்க வந்து ரெடியா இருக்கிறீங்களா சார்? என்ன உங்களுடைய நிலைப்பாடு அதுல?
இல்லை, அது எங்களுடைய சின்னத்தில் தான்.
போட்டியிடுவோம்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு நன்றி திரு ஜவாஹிருல்லா.